பிரபல பின்னணி பாடகி கல்பனா ராகவேந்தர் பேசியுள்ள வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் அவர் கூறியுள்ளதாவது: நான் இந்த வயசுல PhD, LLB என நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டுமல்லாமல் என்னுடைய இசைத்துறையின் மீதும் நான் ரொம்ப நம்பிக்கை வைத்திருக்கிறேன். இதனால் எனக்கு நிறைய மன அழுத்தங்கள். இதனால் கடந்த சில ஆண்டுகளாகவே நான் சரியாக தூங்கவில்லை. தூங்க முடியாத பிரச்சனையால் நான் அவதிப்பட்ட போது டாக்டரிடம் சென்றேன். அவர் இது இன்ஃபோமேனியா என்று கூறினார். டாக்டர்கள் சில மருந்துகளையும் எனக்கு கொடுத்தார்கள். அந்த மெடிசனோட அளவு கொஞ்சம் அதிகமாகி விட்டது. நான் தூங்க 8 மாத்திரைகளை எடுத்துக்கொண்டேன். ஆனால் அது உதவவில்லை. இதனால் நான் மேலும் 10 மாத்திரைகளை உட்கொண்டதால் அது என்னுடைய நுரையீரலை பாதித்து விட்டதால் நான் சுய நினைவை இழந்துவிட்டேன். எனக்கும் என் கணவருக்கோ எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. எனக்கு ரொம்ப நல்ல கணவர் கிடைச்சிருக்காரு என்று கூறியவர், என் கணவர் குறித்தும் தவறான வதந்திகளை பரப்பாதீர்கள் என்றும் அந்த வீடியோவில் தெரிவித்துள்ளார்.
కొంచెం ఎక్కువ తీసుకున్నాను కాబట్టి స్పృహ తప్పి అన్కాన్షియస్ పొజిషన్కి, స్టేట్కి వెళ్ళిపోయాను.